Hi friends, நான் உங்கள் இந்திரா பேசுகிறேன். ஒரு நெகட்டிவ் தாட், அதாவது ஒரு தேவையில்லாத எண்ணம், பயம், கோபம், பொறாமை, அந்த உணர்வு யாருக்கு வந்ததோ அவங்கள அதல பாதாளத்துக்கு தள்ளிரும் அப்படின்றதுக்கு எக்ஸாம்பிளாக ஒரு சின்ன கதை பார்க்க போகிறோம் இன்றைக்கி நாம. ஒரு பூனை எலியை விரட்டிட்டு போகுது காட்டுக்குள்ளே. அது ஓடி போய் ஒரு குகைக்குள்ளே நுழைஞ்சிருது. அந்த குகைக்குள்ளே ஒரு முனிவர் இருக்கிறாரு. யாரோட டிஸ்டர்பன்ஸும் இல்லை, இருக்கக்கூடாதுன்றதுக்காக அந்த இடத்துல இருக்கிறாரு. இந்த எலியை பார்த்துட்டு என்னாச்சு அப்படின்னோடனே, வெளியில் பூனை என்னை விரட்டி வந்துச்சு, அதுக்காக நான் உள்ளே வந்தேன் அப்படின்னு சொன்னோடனே, உனக்கு என்ன பயம்னு, பூனையை பார்த்தா மட்டும்தான் சாமி பயம் அப்படின்னு சொல்லியிருந்திருக்கு. சரி, உன்னை நான் பூனையாக மாற்றிடுறேன் அப்படின்னு மாற்றிருக்கார். ஏன்னா அவர் வந்து ரொம்ப நல்ல மனுஷன், யாருக்காவது ஏதாவது ஹெல்ப் பண்ணணும்னு நினைப்பாரு. சரி, இந்த சின்ன ஜீவன் இதுக்கு ஏதாவது ஒரு ஹெல்ப் பண்ணுவோம் அப்படின்னு அவர் பண்ணிட்டார். இது ரொம்ப நன்றி சொல்லிட்டு பூனையாக ஹாயாக ஜாலியாக வெளியில் சுற்றிட்டு இருந்திருக்கு. சுற்றிட்டு இருக்கப்போ பார்த்தீங்கன்னா இதுக்கு மற்ற பூனையை பார்த்தாலோ இல்லை எலியை பார்த்தாலோ பயம் இல்லை. ஆனால் ஒரு காட்டு நாய் வந்து இதை விரட்ட ஆரம்பிச்சிருச்சு. திருப்பி அதே மாதிரி உள்ளே வந்து ஒளிஞ்சுக்குது இந்த குகைக்குள்ளே வந்து. அப்போ திருப்பி முனிவர்கிட்ட சொல்லுது, என்னை காட்டு நாய் துரத்திட்டு வந்துச்சு, அதனால தான் நான் உள்ளே வந்து ஒளிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னோடனே, நீ பயப்பட மாட்டேன்னு சொன்ன வேறு எதுக்கும் இல்லை, இப்போ நான் வந்து பூனையாக இருக்கேன்ல, என்ன எனக்கு வந்து காட்டு நாயை பார்த்தா பயமாக இருக்குது அப்படின்னு சொல்லிச்சான். உடனே சரி உன்னை நான் காட்டு நாயை மாற்றிடுறேன்னு அவரும் வந்து பொறுமையாக காட்டு நாயாக மாற்றிருக்காரு. அப்போ அது வந்து ஜாலியாக வெளியில் திருப்பி சுற்றிட்டு தெரிஞ்சிருக்கு. ஸோ பயம் இல்லாமல் இருந்திருக்கு. அப்போ திடீர்னு வந்து ஒரு சிங்கம் வந்திருக்கு, இந்த காட்டு நாயை விரட்டி இருக்கு அடித்து சாப்பிட்றதுக்கு. இது பயந்து ஓடி வந்து திருப்பி கோயிலுக்குள்ளே ஒளிஞ்சுக்குது. ஸோ முனிவர் என்னன்னு கேட்குறப்போ, சிங்கம் வந்துருச்சு சாமி, அதை பார்த்தா பயப்படாமல் எப்படி இருக்கிறது அப்படின்னா அப்படின்னு சொன்னோடனே இவர் வந்து என்ன பண்ணுறாரு, அவ சிங்கமாக மாற்றிடுறாரு அந்த நாயை. உடனே அது வந்து வெளியில் ஆஹா நம்ம தான் ராஜா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷமாக சுற்றிட்டு தெரியுது. அந்த சந்தோஷமும் ரொம்ப நேரம் நிலைக்கலை. என்ன ஆயிடுச்சுன்னா, ஒரு வேடன் வரான். வேடன் வந்து அந்த சிங்கத்தை வந்து வேட்டையாடுறதுக்கு ட்ரை பண்ணுறான். இது தப்பிச்சு ஓடி வருது. ஐயோ, இந்த மனுஷங்களை பார்த்தாலே எனக்கு பயமாக இருக்குது, என்னை கொன்னுடுவான் போல அப்படின்னு முனிவர்கிட்ட வந்து சொல்லியிருந்திருக்கு. அப்போ என்ன பண்ணலான்னு இவர் வந்து ஆஸ் யூஷுவல் மனுஷனாக மாற்றிடுறாரு அந்த சிங்கத்தை. அது எப்போ ஒரு எலியிலிருந்து பூனையாகி நாயாகி சிங்கமாகி மனுஷனாக மாறிடுச்சு. இதெல்லாம் எதனால அப்படின்னா, அந்த முனிவர் வந்து ரொம்ப அன்பானவர், இது ரொம்ப கஷ்டப்படக்கூடாது அப்படின்றதுனால ஒரு ஒரு தடவையும் அவர் உருமாற்றிக்கிட்டே இருக்கார். மனுஷனா மாறியாச்சா? மாறிட்டு இருக்கிறப்போ எல்லாத்தையும் யோசிச்சு பார்க்குறான். யோசிச்சு பார்த்துட்டு, நம்ம ரகசியம் யாருக்கு தெரியும்? நம்ம வந்து சந்தோஷமாக இருக்கான். திடீர்னு ஒரு இடத்துல உட்காந்துட்டு நம்ம கல்யாணம் பண்ணணும்னு நினைக்கிறான். கல்யாணம் பண்ணுறப்ப நிறைய பேர் அம்மா அப்பாவோட இருக்கிறவங்களுக்கே வந்து பொண்ணு கிடைக்க மாட்டேங்குது. இப்போ நம்ம வந்து எலியாக இருந்து இவ்வளோ தூரம் வந்திருக்கோம், இந்த ரகசியம் யாருக்கு தெரியும்? முனிவருக்கு மட்டும்தான் தெரியும். அப்போது இவர் போய் யார்கிட்டயா சொல்லிட்டாருன்னா என்ன பண்ணுறது அப்படின்னு யோசிச்சுட்டு ஒரு கத்தி எடுத்துகிட்டு வந்து அவரை குத்தி கொலை பண்ணுறதுக்காக வரான். ஒரு சின்ன தப்பான எண்ணம், தவறான எண்ணம். அதாவது எலியாக இருந்து மனுஷனாக மாறிட்டோன்றதுக்கு ஒரு நன்றி உணர்வே இல்லாமல் இவ்வளோ மாற்றினவர் எதுக்கு நம்மளை போட்டு விட போகிறாருன்னு கொஞ்சம் கூட யோசிக்கலை. அவனோட புத்தி எங்கே போயிருக்கு, இதெல்லாம் இப்படி நடந்துருச்சுன்னா நல்ல விதமாக யோசிக்காமல் நடக்க தேவையில்லாத விஷயமா நினச்சி அவன் கத்தியோடு வர்றப்போ இவருக்கு ஞான திருஷ்டியில் பார்த்துடுறாரு, தெரிஞ்சிருச்சு. தெரிஞ்ச உடனே அவர் என்ன பண்ணிட்டார், திருப்பி அதை வந்து எலியாக மாற்றிட்டார். அந்த மனுஷனை எலியாக மாற்றிட்டார். இப்போ மொத்தமாக போச்சு. ஸோ இந்த கதை நம்மளுக்கு என்ன புரியுது, புரிய வைக்குது அப்படின்னா, இக்கரைக்கு அக்கறை பச்சைன்னு சில மனிதர்கள் இருப்பாங்க. நான் இந்த வேலை பார்த்துட்ருக்கேன், ஆனால் இதை விட அது பெட்டராக இருக்குன்னு நினைக்கிறேன். உனக்கு என்னப்பா மாசமானா சம்பளம் வந்துடுது, உனக்கு என்னப்பா நீ அந்த வேலை பார்க்குற, ஒயிட் காலர் ஜாப் பார்க்குற, உனக்கு என்னப்பா, இப்படியே சொல்லிகிட்டு இருப்பாங்க. அவங்க என்ன பண்ணாலும் அவங்களுக்கு ஒரு அது என்ன சொல்கிறது, திருப்தியே இருக்காது. அடுத்தவங்க பண்ணுறது தான் நல்லது, அவங்க பண்ணது இன்னும் மட்டமாக தான் இருக்குது அப்படின்னு அவங்கள அவங்களே குறைவாக மதிப்பிட்டுக்கிறது, அவங்க வே பார்க்குற வேலையும் குறைவாக மதிப்பிட்டுக்கிறது. அதே மாதிரி அவங்க திறமையை பற்றி அவங்க புரிஞ்சுக்காமையும் இருக்கிறது. இன்னொன்றில் தாவிக்கிட்டே இருப்பாங்க. சில பேர் பார்த்தீங்கன்னா வருஷத்துக்கு ஒரு கம்பெனி தாவுவாங்க, வருஷத்துக்கு ஒரு பிஸ்னஸ் பண்ணுவாங்க, வருஷத்துக்கு ஒரு வேலை பார்ப்பாங்க. ஏன்னா அவங்களுக்கு எதுலேயுமே ஒரு திருப்தி இருக்காது, தெளிவு இருக்காது. அதே மாதிரி இன்னும் சில பேர் வந்து கம்பேர் பண்ணிப்பாங்க. நான் இப்படி இருக்கேன், நான் அவனும் என் கூட தான் வந்தான், அவன் இந்த நிலைமைக்கு வந்துட்டான். இந்த கம்பேரிசன் வந்து ரொம்பவே கொன்னுடும். நான் இவ்வளோ கஷ்டப்படுறேன், ஆனால் எனக்கு பணம் வரல, அவனுக்கு வந்துருச்சு. இது ஒரு சீக்ரெட்டே நம்ம முன்னாடி பார்த்ததுபடி ஒருத்தரை பற்றி கம்பேர் பண்ணி அவன் நல்லா இருக்கான் நான் நல்லா இல்லைன்னு சொன்னாலே அந்த இடத்துல லா ஆஃப் அட்ராக்ஷன் வந்து போயிடும். அந்த எனர்ஜி வந்து உங்களுக்கு என்னவாயிடும்னா, அந்த பொறாமை எனர்ஜி வர்றப்போ நல்ல விஷயங்கள் வராது, ஈர்க்காது. இப்போ அடுத்தவங்கள பார்த்து நம்ம பொறாமைப்பட தேவையில்லை, நம்மளை மேம்படுத்துறதுக்கு பார்க்கணுமே ஒழிய இந்த மாதிரி விஷயங்கள் பண்ணக்கூடாது. ஸோ இக்கரைக்கு அக்கறை பச்சை அப்படின்றதோ, இங்கேருந்து அங்கேருந்து நி நிலையில்லாமல் தாவிக்கிட்டே இருக்கிறதோ, இல்லை கம்பேர் பண்ணுறதோ, இதெல்லாம் நம்மளுக்கு ஹெல்ப் பண்ண போகிறதில்ல. அதே இது முக்கியமாக இந்த போட்டி பொறாமை, இங்கே இந்த மனுஷனுக்கு வந்தது ஒரு சின்ன தப்பான நெகட்டிவ் தாட். அது அவனுக்கு எவ்வளோ பெரிய வரப்பிரசாதம் கிடைச்சதை மிஸ் பண்ண வச்சிருச்சு பாருங்க. ஒரு எலியாக இருந்தவனை மனுஷனாக மாற்றுறது எவ்வளோ பெரிய வரம். அதை நினச்சி எவ்வளோ சந்தோஷப்பட்டிருக்கணும், நன்றி உணர்வோடு இருந்திருக்கணும். இந்த நன்றி உணர்வும் இல்லை. அந்த நன்றி உணர்வு இல்லாததுனால தான் அவனுக்கு வந்து ஒரு சந்தேகம், எப்போ பாரு கூட இருக்கவங்கள சந்தேகப்பட்டுக்கிட்டே இருக்கிறது.
தேவையில்லாத கோபம், தேவையில்லாத பயம், இது வந்து நம்ம லைஃப்பை எங்கே கொண்டு போய் நிப்பாட்டுன்றதுக்கு இது பெஸ்ட்டு எக்ஸாம்பிளான கதை. ஸோ உங்கள் லைஃப்பில் நீங்கள் இந்த மாதிரி தருணங்களை கடந்து வந்திருந்தீங்க அப்படின்னா யோசிச்சு பாருங்கள், அது உங்களுக்கு தேவையா? அந்த எண்ணம் இருக்கிறதுனால தான் ஒருவேளை நம்மளால் நல்ல விஷயங்களை ஈர்க்க முடியலையா அப்படின்றத யோசிச்சு பார்த்து அதை கரெக்ட் பண்ணுறதுக்கான டைம் இது. Choice is yours. Thank you.